Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லோருக்குமே பிடித்தமான பால்கோவாங்க. பால்கோவா ரொம்ப எளிமையாக எம்மியாக செய்யலாங்க. பால் சர்க்கரை மட்டும் பயன்படுத்தி ரொம்ப எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்துக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன், பாதாம் பருப்பு ரெண்டுலேருந்து மூணு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். வாங்க இப்போ நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா அகலமாகவும் இருக்கணும் அந்த பாத்திரம். அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால், பசும்பால் ஒரு லிட்டரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு அந்த கூலிங்கை குறைச்சதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். ஒரு சில நேரம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே யூஸ் பண்ணிங்கன்னா அது கெர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான். இப்போ வாங்க நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பால் வந்து பொங்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கிளறி கொடுங்க. அப்போ தான் அது அடி பிடிக்காத இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கணும். இந்த ஒரு லிட்டர் பால் செய்கிறதுக்கு நமக்கு மினிமம் ஐம்பது நிமிஷம் ஆகுங்க. ஐம்பதுலேருந்து அறுபது நிமிஷம் ஆகும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு பால் நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். அந்த பால் ஆடை வரும் பார்த்திங்களா, அந்த ஆடை தான் இந்த பால்கோவாவோட டேஸ்ட்டேங்க. இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள் நமக்கு ஆடை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆடை வரணும். கொஞ்சம் நேரம் கையை எடுத்து எடுத்துகிட்டு கிளறணும். ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி நல்லா எடுத்து விடுங்க. ஓரங்களில் இருக்கிற அந்த ஆடை தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க பால்கோவா. கடையில் வாங்குகிற பால்கோவா மாதிரியே சூப்பராக இருக்கும். கடையில் வந்து சோள மாவு, மைதா மாவுலாம் ஆட் பண்ணுவாங்க. நமக்கு இன்றைக்கி எந்த மாவும் ஆட் பண்ணாமல் ரொம்ப பியூராக ரொம்ப ஒரிஜினலான பால்கோவா பாலை மட்டும் பயன்படுத்தி பண்ண போகிறோங்க. எளிமையாக செய்யலாம். யார் வேணாலுமே செய்யலாம் இந்த பால்கோவா. அவ்வளோக்கு ரொம்ப எளிமையான ரெசிபிங்க இந்த பால்கோவா. இப்போ பாருங்கள் நமக்கு பால் நல்லா பொங்கிட்டு ஆடெல்லாம் நல்லா பாருங்கள் பிரிஞ்சு வருது. நான் கரண்டியால் எடுத்து வரேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறத நல்லா உள்பக்கமாக எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு கொ கொதித்து கொஞ்சமாக பால் வந்து குறைஞ்ச மாதிரி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி ஆடையெல்லாம் எடுத்து விடுங்க. அப்போ தான் பால் நல்லா நமக்கு சூப்பராக பால்கோவா வருங்க. இப்போ இதே மாதிரி கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள் பால் வந்து நமக்கு ஒரு பாதி அளவு குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. பாதி அளவு குறைஞ்சிருச்சு. ஓரங்கள்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் திரிய ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பால் வந்து இந்த மாதிரி ஆரம்பிக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு நல்லா கெட்டியாகிட்டு வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பால்கோவா நமக்கு சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும் பாருங்கள். இப்போ நல்லா பால்கோவா வந்து நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. கரண்டி வச்சு இதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் தண்ணி தனியாக வந்துருச்சு பார்த்திங்களா. தண்ணி தனியாக வந்துட்டு பால்லாம் நல்லா கெட்டியாயிடுச்சு. தண்ணினா அந்த பால்குள்ளே இருக்கிறதே நான் தண்ணி எதுவுமே சேர்க்க கிடையாதுங்க. இப்போ நல்லா நமக்கு பால்கோவாவுக்கு நல்லா பால் நல்லா சுண்டி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிளறி கொடுங்க. இப்போ எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பால் நல்லா கெட்டியாக பால்கோவா செய்கிற அளவுக்கு பக்குவமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து கீழே போட்டிங்கன்னா கீழே நல்லா விழணுங்க. இந்த அளவுக்கு இது கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. இப்போ வாங்க, இது கூட நம்ம சுகர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கால் கப் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும். நீங்கள் சுகர் ஆட் பண்ணோடனே உங்களுக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். அது நல்லா சுண்டுற வரையும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சுகர் ஆட் பண்ணோடனே தண்ணி விடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாகிற வரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டே இருங்க. இனிமேல் வந்து கிளறாமல் இருக்கக்கூடாது. இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. கரண்டியில் எடுத்து எடுத்தால் விழாத பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் கால் டீஸ்பூனுங்கிறத ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்து சர்க்கரையில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு பால் கோவா நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பால் கோவா நல்லா அழகாக திரிஞ்சு நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த நெய் ஆட் பண்ணுறப்ப நம்ம ஓரங்களெல்லாம் எடுத்துகிட்டு சட்டியில் ஓரங்கள்லாம் பாருங்கள், அந்த பாலாடை முடிஞ்ச வரையும் எடுத்து விட்டேன், முடியாதது இந்த மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு கரண்டியில் எடுத்து விட்டா அந்த மாதிரி விழுவாத பக்குவம், கரெக்டான பக்குவங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பால் சர்க்கரை மட்டும் பயன்படுத்தின பால்கோவா வந்து எளிமையாக வீட்டிலையே நம்ம செஞ்சுட்டோங்க. இந்த பால்கோவா செய்கிறதுக்கு கண்டிப்பாக அறுபது நிமிஷம் ஆகுங்க. ஐம்பது டு அறுபது நிமிஷம் ஆகும். நீங்கள் நல்லா அகலமான கடாயில் செஞ்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகும். கொஞ்சம் குறுகலான கடாயில் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இது மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் பாதாமை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பால்கோவா தயாராகிடுச்சு. இந்த ஒரு லிட்டர் பாலில் வந்து நமக்கு நூற்றம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் பால்கோவா கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பால்கோவா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.